ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel சுவையான சமையல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு டேஸ்டியான ஒரு சட்னி. அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துருவோமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு 10 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். 2 பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சமாக புதினா இலை, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, எள்ளு, திருகி எடுத்துக்கிட்ட தேங்காய். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாயை எடுத்துக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் பெருங்காயம் எடுத்து நல்லா அதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கணும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாயை அதில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வரமிளகா நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். மிளகாய் நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம எள்ளு எடுத்து வச்சுருக்க எள்ளை சேர்த்துக்கலாம். இப்போ எள்ளு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கிப்போம். இப்போ எள்ளு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுப்போம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியையும் இப்போ நம்ம நல்லா வதக்கிப்போம். இப்போ இதெல்லாம் வெந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இதை நல்லா கிளறி விட்டுப்போம். நம்ம அடுத்து புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ புதினாலாம் போட்டு நம்ம நல்லா வதக்கியாச்சு. அடுத்து டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறோம். இப்போ புளி போட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா அதை கிளறி விட்டுக்கணும். நல்லா வதக்கி எடுத்தால் தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போது லாஸ்ட்டாக நம்ம திருகி வச்சுருக்க அந்த தேங்காவை போட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வரணும். இப்போ நம்ம நல்லா இதை வதக்கியாச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் ஆற விட்டுக்கலாம். ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா அரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடாயில் கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து. இப்போ உளுந்து நல்லா ஒரு லைட் ப்ரௌன் அளவுக்கு வந்ததுக்கப்புறமா கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த சட்னியை இதில் மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான் மக்களே. இப்போ நம்ம டேஸ்டியான அந்த சட்னி ரெடி பண்ணியாச்சு. சுட சுட இட்லியோட சட்னியை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் மக்களே. இன்னும் வேறு ஒரு ரெசிபியோட நாளைக்கு பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் மக்களே.